Cape Comorin Media presents Kanyakumari Day Celebration twenty twenty-four. Title sponsored by
கலைநயமிக்க விலைநயமிக்க தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளை வாங்கிட வாருங்கள். A V Golden Diamonds, Monday Market, Colachel Road, opposite Monday Market Bus Stand, branches Trivandrum, Thrissur, Madurai.
Powered by Picnic Events, Department of Visual Communication, Scott Christian College, Nagercoil. Sponsored by Shalom Hospital, V I P Group Cine House. Co-sponsored by thirty-two Dental Care, Swasti Fertility Center, Grace Hospital, Gilax, Jobase Makeup Academy, Joe's Construction, J S S Academy, R P A Central School. Supporting sponsors fifty Bucks, Bethesda Hospital, Depro Software Solutions, Pinnacle Biosciences, Shemfo Little Stars, Sindhuja Devi Dental, Champion Sports World. Collaborating partners, Food Partner, Mister Red Chef, Dessert Partner, Cake Stories, Photography Partners, Abhi Wedding Stories, My Photography Institute, Vaibhogam Photography. Rhythm Partner, Kumari Rhythm.
இது டீமா தீயான்னு தெரியல. ஏன்னா இவ்வளவு நேரம் இந்த ரெண்டு பிள்ளைங்க எப்படித்தான், ஏமா கால்லாம் இருக்கா உங்களுக்கு? ஒரு மிக உற்சாகமாக இவ்வளவு மணி நேரம் அதில் உட்காந்து அவங்கள டெடிக்கேட்டடா இருக்கு. எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. நாங்கெல்லாம் சும்மா தான் அட்வைசர்ஸ், அந்த படத்துல தான் இருப்போம். இது உண்மையிலே உழைச்ச இவர்களை பாராட்டுவோம். இவருடைய வாழ்க்கை இன்னும் அடுத்த லெவலுக்கு போகணும். அந்த அளவுக்கு உங்களை வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
Thank you so much. ஒரு பெஸ்டான ஒரு ரிவார்ட் கொடுத்துட்டீங்க உங்க பேஜ்ல. அண்ட் நெக்ஸ்ட் மிஸ்டர் ஜெயின் ஷாஜி அவர்கள்.
இந்த சிசிஎம் டீம்ல நாங்களும் இருக்கிறோம்னு சொல்றதுல எங்களுக்கு உண்மையிலே பெருமையா இருக்கு. இந்த அளவுக்கு சிறப்பா இவங்க வந்து இன்னைக்கு ஒரு நாள்ல நம்ம பார்த்து இவ்வளவு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு செஞ்சிருக்காங்கன்னா இதுக்கு பின்னாடி இருக்க உழைப்பு, இங்க நிக்கக்கூடிய எல்லாரோட உழைப்பும். ஒவ்வொரு நாளும் வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் நம்ம பார்க்குற டைம்ல ஏதாவது ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க. நைட்டு பன்னெண்டு மணி, காலையில எழும்பி பார்த்தாச்சுன்னா ஒன்றரை மணிக்கெல்லாம் பதில் ரிப்ளை பண்ணியிருப்பாங்க. ஆச்சரியமா இருக்கும், இவ்வளோ எனர்ஜெட்டிக்கா ஒர்க் பண்றாங்களேன்னு. இந்த டீம் இதுக்கு முன்னாடி மார்த்தாண்டத்துல நடக்கிற டைம்ல ஆசைப்பட்டோம், இன்னும் நான் நான் பெரிய லெவலுக்கு போகணும்னு. இன்னைக்கு நாகர்கோவில் கன்னியாகுமரி மாவட்டத்தோட தலைநகரா வந்து ரீச் ஆயிருக்கு. இன்னும் அடுத்த கட்டம் இது இன்னும் மேன்மேலும் வளரணும்னு சொல்லிட்டு இந்த டீம்ல எல்லாரையும் வாழ்த்துறேன். நானும் உங்க கூட இருக்கிறதுல எனக்கு பெருமை. ஆனா எங்களுக்கும் ஏதாவது கொஞ்சம் வேலை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு என்னோட எதிர்பார்ப்பு. Okay, thank you very much. All the best all of you.
Team advisors தான் சார் எங்களுடைய பெரிய தூண்களை, எங்களுடைய பில்லர்ஸே நீங்க தான். அண்ட் எஸ், நம்மளுடைய கேப் காமரனுடைய ஸ்பெஷலான ஒரு விஷயம் நம்ம டெடி ஒரு பெரிய applause கொடுத்துடலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் நம்ம Mister Sudhan, founder of Cape Comorin Media அவர்கள் பேசுவாங்க.
ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதுக்கு. ஆக்சுவலி இந்த வாட்டி இந்த டூ ஃபிஃப்டி கிரியேட்டர்ஸ் எப்படி சூஸ் பண்ணோம்னா, ஒவ்வொருத்தவங்களோட யூடியூப் சேனலோட ஷார்ட்ஸ் கவுண்ட் எடுத்திருக்கோம், சரியா? லாங் வீடியோஸ் எவ்வளோ போட்டிருக்காங்க, ஷார்ட்ஸ் வீடியோ எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு. ஸோ அது எடுக்கிறது ஈஸி கிடையாது. ஒவ்வொருத்தங்களுக்கும் டெய்லி அஞ்சஞ்சு சேனல் வச்சு கொடுத்து அவங்க அந்த ஃபோனில் ஸ்வைப் பண்ணிட்டே இருக்கணும், எவ்வளோ ஷார்ட்ஸ் போட்டிருக்காங்க. அதுவும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ போன நவம்பர் ஒன்னுல இருந்து இப்போ two thousand twenty four announce பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு கவுண்ட் கொடுக்கணும். ஸோ அந்த கவுண்ட் எடுத்தது நம்ம டீம் லெட்டிஷியா அக்கா. அவங்க வரல, she is the one. எங்களோட தாய்க்குலம் போட்டோ தான் போடுறீங்களா? ஓகே அக்கா, ரொம்ப நன்றி. ஏன்னா நான் வந்துட்டு எனக்கு நிறைய டென்ஷன் இருக்கும். நான் வந்துட்டு ஒரு ஆளை நம்புவேன், லெட்டிஷியா அக்கா. அக்கா பாத்துக்கோங்க அக்கா. அவங்க வந்துட்டு அப்படின்னா நான் ஸ்பான்சர் பார்க்க போவேன். அந்த டைம் அந்த டீமை லீட் பண்றது எல்லாமே பார்த்துப்பாங்க. வெரிஃபிகேஷன்ல இருந்து it's not easy. ஒரு டூ ஃபிஃப்டி சேனலோட அவுட்புட் இப்போ எனக்கு தெரியும் ஓரளவுக்கு எல்லா கிரியேட்டர்ஸ் யாருன்னு தெரியும். அவங்கள்ட்ட கேட்டா அவங்க ஆக்டிவா அவங்க வீடியோ போட்டிருக்காங்களா இல்லையான்னு ஒரு அவுட்புட் எனக்கு கொடுப்பாங்க. ஸோ அது பேஸ் பண்ணி தான் நிறைய பேர் லட்சக்கணக்கில் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க, சரியா? ஆனா அவங்க என்னது ஒரு அஞ்சு வீடியோ மூணு வீடியோ போட்டிருக்காங்க. பட் ஒரு ரெண்டாயிரம் ஃபாலோவர்ஸ், ஆயிரம் ஃபாலோவர்ஸ், இருநூறு ஃபாலோவர்ஸ். அந்த கன்சிஸ்டன்சி இவங்க வந்துட்டு இவ்வளவு நாள் ஓகே நான் ஏதோ பண்றேன், எனக்கு அங்கீகாரம் கிடைக்கல, ஆனா நான் பண்றேன், அந்த பண்ற நூலம் தான் எங்களுக்கு வேணும். அதுக்காக பெரிய சப்போர்ட்டர்ஸ் நாங்க அஹ், தப்பா சொல்லல, அவங்களும் அந்த கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணணும். சரி நான் பெரிய கிரியேட்டர், ஸோ நான் ஒரு அஞ்சு வீடியோ போட்டா போதும் எனக்கு ஒரு அவார்ட் கொடுத்துருவாங்க, அந்த மைண்ட் செட் மாறணும். சின்ன சின்ன கிரியேட்டர்ஸ் அந்த கன்சிஸ்டன்சியா இருக்கவங்க வரணும். அதை எங்களோட மெயின் கோல். நாங்க ஸ்டார்டிங்ல இருந்து அதான் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் எங்களுக்கு ஆக்சுவலி ஒரு ப்ரோமோ வச்சிருந்தாங்க, சரியா? நம்ம கமலேஷ் சூப்பரா ஒரு ஆடியோ பண்ணாரு. ஆனா எங்களுக்கு அவார்ட் கொடுக்கறதுக்கே டைம் இல்ல. அது ஒரு செவன் எயிட் மினிட்ஸ் இருந்துச்சு. டோட்டல் சிசிஎமோட கதை எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, அது எதனால இப்படி இருக்கு. இப்போ சந்தோஷ்னு ஒருத்தன் இருக்கான், குமரி த்ரீ சிக்ஸ்டி ஜில்லாக்ஸ்னு ஒரு கம்பெனி வச்சிருக்கான். ஒரு பிராங்க் வீடியோ எடுக்க போனோம். அந்த பிராங்க் வீடியோ எடுக்க போகும்போது எங்களுக்கு அந்த பிராங்க் அவுட்புட் வரல, ரிலீஸ் பண்ண முடியல. ஸோ அந்த ஒரு வெக்ஸ்ல இருந்தேன். அப்புறம் நம்ம முதல் முதலா தமிழ்நாடு அரசு வந்துட்டு ஏர்லி மார்னிங் ஒரு ஏழு மணிக்கு ஒரு ஒயின் ஷாப் ஓபன் பண்ணாங்க. சரி என்னடா போய் பாப்போன்னு பார்த்தா மக்கள் கூஞ்சிருந்தாங்க. நாங்க ஒரு மார்னிங் டு ஒரு ஆறு மணி ஏழு மணி வரை ரெக்கார்ட் பண்ணோம். வீட்டுல வந்து எடிட்டிங் பாக்குறோம், இந்த வீடியோ பார்த்தது எல்லாம் வைரல் ஆயிரும், நம்ம ஒரு பெரிய விஷயத்த பண்ணிட்டோம்னு பார்க்கும்போது திடீர்னு தெரிஞ்சது மைக் ஒர்க் ஆகலன்னு சொல்லிட்டான். வாழ்க்கையே வெறுத்து போயிருச்சு. ஆஹ் சந்தோஷ் அங்க இருக்கான். சந்தோஷ் நீ வா, because அவனும் ஒரு ரீசன். ஏன்னா இந்த சேனல் என் மைண்ட்ல ஸ்டார்ட் பண்ணணும்னு ஒரு வெறி உண்டாக்குனது அவன் தான். அது வந்துட்டு அவனோட மைக்கா இல்ல அவனான்னு தெரியல. வா.
ஸ்டேஜுக்கு. ஆக்சுவலி கேப் காமரின் பேர் வந்து சூஸ் பண்ணது பிரைஸ் ஜோ, அவன் லண்டன்ல இருக்கான். அப்புறம் அதை டிசைன் பண்ணது வந்துட்டு நம்ம ஜிதின். அதை வந்துட்டு அழகா டிசைன் பண்ணது வந்துட்டு நம்ம ஜெனிஷ் ப்ரோ. சரியா? அது அழகா டிசைன் பண்ண காரணம் அவன் கல்யாணம் பண்ணிட்டு அவன் போயிட்டான். அதுக்கப்புறம் யாரும் என்ன பாக்குறதுக்கு இல்ல, ஜெனிஷ் அண்ணன் தான் எனக்கு கை கொடுத்தாரு. அப்புறம் நம்ம மெர்சின் போன வருஷம் ஒரு கோட் போட்டுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் சுத்தினான். ஸோ அவனோட பர்சனல் விஷயம் காரணமா அவனுக்கு இந்த ஈவென்ட் வர முடியல. மெர்சின் ரொம்ப thank you. ஆனா இந்த வெனு அவன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அன்னைக்கு அவனோட பெரிய பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு இந்த வெனுவை சூஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் எங்களுக்கு ஒரு வெனு கிடைச்சது, எங்களுக்கு அவுட்டோர் பண்ணாலே பிரச்சனை, பட் இந்த இன்டோர் கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. And Scott college Shiny ma'am, ஒரு என்ன சொல்றது, ஒரு வெனு கொடுத்தோமா இல்ல ஒரு வெனு கொடுத்தோமா போனோமா அப்படி இல்லாம அவங்க வந்துட்டு எல்லாமே சுதன் என்ன இது என்ன பண்றீங்க அப்படி யாரும் பண்ண மாட்டோம். ஒரு வெனு கொடுத்தோமா போனோமான்னு இருப்பாங்க. பட் அவங்களோட ஒரு டீம், விஸ்காம் டீம், அந்த டீமை கூட்டிட்டு வந்துட்டு எனக்கு முப்பத்தஞ்சு பிள்ளைங்க இருக்காங்க, சோ அவங்களையும் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கொண்டு வரணும், that means இந்த மாதிரி விஷயங்கள் அவனை இன்வால்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சப்போர்ட்டிவா இருந்தேன் ஷைனி மேம், ரொம்ப thanks. அப்புறம் பாட்டு கேட்டீங்க. ஆக்சுவலி இது வந்துட்டு ஒரு நாள்ல ஷூட் பண்ணது. அது எதுனா எல்லாருக்கும் ஃபேஸும் தெரியட்டும். ஏன்னா நம்ம பாட்டு பாடினது ஏடி மியூசிக்கல்ஸ், ஏடி லலிதா, லெக்சிட்டன், அப்புறம் அபிஷேக் அண்ட் வினோத் நாகலிங்கம். அவர் வந்துட்டு ஒரு வெறி போன வாட்டி இந்த இந்த மாதிரி நிறைய க்ரௌட் இருந்துச்சு, சரியா? அவருக்கு எனக்கு ஸ்டேஜ் கொடுக்க முடியல. ஸோ அந்த ஒரு ஒரு மைண்ட்ல இருந்துட்டு அவருக்குள்ள ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்கும். ஸோ அதை சூப்பரா Cape Comorin Media நம் திறமைக்கு இடம் தரும் மீடியா, அந்த ஒரு பாயிண்ட் வந்துட்டு அப்படியே புல்லரிக்க வச்சிருச்சு. ஸோ ரொம்ப நன்றி ப்ரோ உங்க டீமுக்கு. அண்ட் லெக்சிட்டன் வர முடியல, ரொம்ப thank you. அப்புறம் ஜெனிஷ் அண்ணன், Cape Comorin Media எத்தனை எடிட்டிங் சிஸ்டம்ல ஓடுதுன்னு தெரியுமா?
ம் சொல்லுங்க. ஒரு சிஸ்டம்.
ஆ ஆக்சுவலி போன ஈவெண்ட்டுக்கு நாங்க ஒரு எயிட் ஜிபி சிஸ்டம் வாங்கணும், சரியா? அந்த சிஸ்டம் வாங்கும்போது ஜெனிஷ் அண்ணன் சொன்னேன், அண்ணா நம்ம ஊரை நம்ம இதை விடக்கூடாது, நம்மள ஒரு சைட்ல கழுவி ஊத்துவாங்க, எல்லாருக்கும் அவார்டு கொடுக்கவும் முடியாது எங்களால. இந்த இருபத்தஞ்சு பேருக்கு அவார்டு கொடுக்கறதுல நாங்க இழுத்து இழுத்து இவ்வளவு பத்து மணி கொண்டு வந்துட்டோமா, பத்து மணி வரைக்கும் ஆயிருச்சு. சோ நாங்க அதனாலதான் ஒரு டூ பிப்டி கிரியேட்டர்ஸ் அது உள்ள வரட்டும், அடுத்த வருஷம் இந்த கேட்டகரி கண்டிப்பா வைக்க மாட்டோம், டிஃப்ரெண்டான இருபத்தஞ்சு கேட்டகரி வைப்போம், அப்ப டிஃப்ரெண்டான டேலண்ட்ஸ் வருவாங்க. சோ ஜெனிஷ் அண்ணன் சொல்றது, அண்ணா நம்ம விடக்கூடாது, நான் விட்டாலும் அவர் விட மாட்டாரு. கிராபிக்ஸ் கார்டு இல்லாம கேப் காமரின் மீடியாவை ரன் பண்ற ஒரே ஆளு. இந்த முப்பத்தி ரெண்டு ஏவியும் எப்படி பண்ணுவாரு தெரியுமா? எடிட் பண்ணிடுவாரு. எடிட் பண்ணிட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எக்ஸ்போர்ட்னு ஒரு விஷயம் இருக்கு. And he is doing the work in After Effects. அவருக்கு இதுக்கு ஒரு பொறுமை வேணும், எடிட்டிங்ல ரொம்ப ஒரு பொறுமை வேணும். கிராபிக்ஸ் கார்டு இல்லாமலே ஒரு பொறுமை இருக்குன்னா அது ஜெனிஷ் அண்ணனுக்கு தான். அந்த பொறுமை தான் கேப் காமரின் மீடியாவோட எல்லா ஏவி ஏவி நல்லா இருந்துச்சா? அப்புறம் லலிதா அக்காங்க, Cape Comorin
Cape Comorin Media presents Kanyakumari Day Celebration twenty twenty-four.
Okay, பெரிய டேலண்டான பர்சன். டாக்குமெண்டேஷன் ஜெசின், கன்னியாகுமரி தின கொண்டாட்டம். போன வாட்டி ஜெயின் ஷாஜி அண்ணன் கேட்டாரு, நீங்க நடத்துறீங்க, ஆடுறீங்க, குத்தாட்டம் போடுறீங்க, எல்லாம் போடுறீங்க, நீங்க ஏதாச்சும் தொடுறதா இருக்கணும்னு. நாங்க தொட்டுட்டோம், வருஷம் வருஷம் தொடுவோம். கன்னியாகுமரி, கன்னியாகுமரியோட ரியல் வரலாறு ஹிஸ்டரி எங்களுக்கும் ஃபுல்லா தெரியாது. பட் நாங்க இனி வந்துட்டு வருஷம் வருஷம் அந்த ஒரு டாக்குமெண்டேஷனை நாங்களும் கத்துக்கிட்டு கத்துக்கிட்டு பண்ணிட்டே இருப்போம். அந்த டாக்குமெண்டேஷன் பண்ண ஜெசின் ப்ரோ, அப்புறம் ஸ்காட் டீம், அந்த ஸ்காட் டீம் பசங்க ரெண்டு மூணு நாள் இந்த ரயில்வே ஸ்டேஷன் அது இதெல்லாம் நல்லா சுத்துனாங்க. ரொம்ப thanks. பார்ஜ்ல எல்லாருக்குமே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்காது. ஏன் தெரியுமா? அந்த பார்ஜ் மொத்தமா ஒருத்தர் தான் டிசைன் பண்ணாரு, is Manikandan, barge Manikandan. அவர் வந்துட்டு இருநூற்றி ஐம்பது கிரியேட்டருக்கும் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கே இல்ல. அப்படி ஒரு சூப்பரான கான்செப்ட் பண்ணி அவன் நைட்டு தூங்காம இருநூற்றி ஐம்பது பேருக்கு நான் ஒவ்வொரு லிங்க் லிங்கா அனுப்பிட்டு இருப்பேன் டீம்ல. அவன் அதை பண்ணா. அப்புறம் ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? அதை வந்துட்டு நாற்பது பேர்லாம் பண்ணல, ஒருத்தன் பண்ணான். யாரு? ஜிம். ஜிம் வந்துட்டு ஸ்கிரீன்ஷாட் ஒவ்வொரு ப்ரொஃபைலுக்குள்ள போக கூடாது. ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா சொல்லுவேன், டேய் நம்மளோட பேர் அங்க இருக்கணும். நீ என்ன பண்ணுனா ஒரு ஐடியில போய் லைக் பண்ணு, மூணு போஸ்ட லைக் பண்ணு, இன்னொரு ஐடியில போய் ஸ்கிரீன்ஷாட் எடு. டைரக்டா ஸ்கிரீன்ஷாட்னாலே தலை சுத்திரும். இது டபுள் வேலை. முதல்ல போனோம், லைக் போடணும், அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்துட்டு இன்னொரு ஐடியில போய் ஸ்கிரீன்ஷாட் எடுக்கணும். கண்டென்ட், இதோட கண்டென்ட் ஒவ்வொருத்தரோட ப்ரொஃபைல்ல போய் ஒரு அஞ்சு வீடியோ பார்த்து கண்ணை மூடிட்டு கதை எழுதி அந்த கதையை வந்துட்டு வாய்ஸ் ஓவர் பண்றதுக்கு முன்னாடி அந்த கதை வந்துட்டு கரெக்டா இருக்கா இல்லையா. சகாப்ரோ அண்ட் பிரபா அண்ட் லெட்டிஷியாக்கா சூப்பரா கண்டென்ட் எழுதுனாங்க. பிரபா வந்துட்டு ஸ்காட் காலேஜ் ஸ்காலர் பிஹெச்டி. இந்த வெனு கிடைக்கிறதுக்கு ஒரு மூணு நாலு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டா ஷைனி மேம் கூட. ஏன்னா எங்களுக்கு வெனு வெனு வந்துட்டு ரொம்ப முக்கியம். அப்புறம் இம்பார்ட்டன்டான விஷயம், நம்ம பாதுகாப்பு கொடுத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப ஷைனி மேமுக்கு ரொம்ப சல்யூட் பண்ணணும். நான் மேம்கிட்ட சொன்னேன், ma'am college management Cape Comorin மீடியால இது வரைக்கும் அப்படி ஒரு பிரச்சனை வந்தது இல்லை. நான் காலேஜ்ல நிறைய பிரச்சனை பண்ணியிருக்கேன். ஆனா எனக்குன்னு ஒரு பொறுப்பு வரும்போது தெரியுது இப்ப நம்ம எல்லாம் இப்படி இருக்கதான் இருக்கணும்னு. Police department thank you so much sir. ஒரு மூணு நாலு பேர் இருந்தாங்க, ரொம்ப thank you sir. இப்போ இருக்கீங்க. We salute you from Cape Comorin media team. அப்புறம் ரெஜி, ரெஜி ஈவென்ட் மேனேஜ்மெண்ட். எனக்கு போன வாட்டி மெர்சின் மெர்சின் வந்துட்டு லெஃப்ட் ரைட்டு எல்லாம். அதே மாதிரி இந்த வாட்டி ரெஜு அவர் பிக்லிக் ஈவெண்ட்ஸ் சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் வச்சிருக்கான். ஐயா வேற லெவல் வந்துருவான். கேப் காமரின் மீடியா டீம் சார்பா வாழ்த்துக்கள். அப்புறம் அப்புறம் டெக்னிக்கல் டீம் வந்துட்டு ஒரு பையன் அவன் வீட்டுல இந்த சிஸ்டமே தூக்கிட்டு வந்துட்டான், நம்ம ஹரி விக்னேஷ். லைவ் டெலிகாஸ்ட் பண்ற பையன் செக்யூன். அந்த லாஸ்ட் மினிட் ஒரு ஒர்க் இருக்கு பாரு, அதுவும் செக்யூன். அப்புறம் போட்டோகிராஃபி பார்ட்னர்ஸ் விபின். விபின் வந்துட்டு நாலு வருஷமா என் கூட அந்த ஒரு வீடியோகிராஃபி, இந்த போட்டோகிராஃபி எல்லாமே, அந்த எடிட்டிங் வீடியோல இருந்து எல்லாமே கொடுக்கறது நம்ம விபின் ஸ்டுடியோ. அப்புறம் மொமாலின் ப்ரோ, மொமாலின் ப்ரோ ஒரு டீம் வச்சிருந்தாரு ப்ரோமோ பண்றதுக்கு, எம்ஐ இன்ஸ்டிடியூட் போட்டோகிராஃபி இன்ஸ்டிடியூட். அவர் வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு சொந்தமா ஸ்டுடியோ கிடையாது, எங்களுக்கு வீடு தான் எங்களுக்கு Cape Comorin Media. ஒரு ஸ்டுடியோ கொடுக்கறது வந்துட்டு ஒரு பெரிய விஷயம், ரொம்ப பெரிய விஷயம். அவங்களோட ஒர்க்ஸை விட்டுட்டு ரெட் கார்பெட் ஆங்கரிங் ரெண்டு பேர் புதிய ஆங்கர்ஸ் நாங்க இன்ட்ரடியூஸ் பண்றோம், நிஷா அண்ட் அபிநயா. ஹர்ஷிதா வந்துட்டு கெஸ்ட் மேனேஜ்மெண்ட். அவ அவ்வளோ பொறுப்பா ஒவ்வொருத்தங்களையா கால் பண்ணி அந்த ஃபாலோ பண்ணி அவங்களை இங்க உள்ள கூட்டு வர்றது வரைக்கும் சூப்பரா பண்ணா ஹர்ஷிதா, ரொம்ப thank you. Jeslin dance department எல்லாரும் ஒண்ணு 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 எல்லாருமே வேற லெவல். கேப் காமரின் மீடியாவே வேற லெவல். ஸோ எல்லாரும் ஒரு விதத்துல எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணீங்க. அட்வைசர்ஸ் எங்க கூட எப்பவுமே இருங்க, நம்ம வேற லெவல் போவோம் கன்னியாகுமரியில. சுதன் எதுக்கு இந்த ஈவென்ட் பண்றான் தெரியுமா? சுதன் எதுக்கு இந்த ஈவென்ட் பண்றான்? அவரோட விஷயங்களை பார்க்கலாமே. எனக்கு வந்துட்டு ஒரு ஒர்க் இருக்கு, நான் வந்து ஒரு மாசம் லீவ் போட்டு தான் பண்ணேன். ஸோ எனக்கு பார்க்கலாமே. பட் ஒரே ஒரு விஷயம் தான், ஸ்கூலுக்கு போற பிள்ளைகிட்ட நீங்க என்ன கேட்பீங்க? ஸ்கூலுக்கு ஏன் போறேன்னு கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. காலேஜ் போற பிள்ளைகிட்ட கேட்பீங்களா ஏன் காலேஜுக்கு போறேன்னு? அது எதுக்கு ஃபீஸ் கட்டுறேன்னு கேட்பீங்களா? அதே மாதிரிதான் கேப் காமரின் மீடியால வருஷம் வருஷம் நாங்க ஒரு ஈவென்ட் பண்றோம். ஆனா அந்த ஈவென்ட்ல நாங்க எல்லாரும் ஒரு விஷயத்த கத்துக்கிறோம். நானும் கத்துக்கிறேன். எனக்கெல்லாம் ஸ்டேஜ்ல இப்படி மைக்க பிடிச்சாலே கை கை அப்படியே ஷிவர் ஆகும். பட் எனக்கு ஒரு கான்பிடன்ஸ் கிடைக்குது. இவங்க இந்த டீமுக்கு எல்லாருக்குமே ஒரு கான்பிடன்ஸ் இருக்கு. ஸோ எல்லாருமே ஒரு விஷயத்த நாங்க கரெக்டா கத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். We are learning, right? Okay, காலேஜ்னு சொல்லலாம், ஒரு அல்டிமேட்டான காலேஜ் Cape Comorin Media. வருஷம் வருஷம் நாங்க அரியர் போடுவோம், எல்லாம் போடுவோம். ஆனா கடைசியில நாங்க வின் பண்ணுவோம். நாங்க வந்துட்டு கிளியர் பண்ணி நாங்க வந்துட்டு வேலைக்கு போவோம். வேலைக்கு மீன்ஸ் Cape Comorin Media நான் கண்டிப்பா அடுத்த வருஷம் ஒரு ஆர்கனைசேஷனா மாத்தி இதுல இருந்து எல்லாருக்குமே ஒரு ப்ரொஃபஷன் இருக்கு. பத்து பேர் என் டீம்ல, என் கூட நானும் அவங்க கூட ஒர்க் பண்ணணும், அந்த ஒரு ஆசை எனக்கு நல்லா இருக்கு. காமரின் மீடியா ஆர்கனைசேஷனா நான் கன்வெர்ட் பண்ணுவேன். நீங்க அஞ்சு வருஷம் ஆனாலும் சரி, பத்து வருஷம் ஆனாலும் சரி, இந்த Cape Comorin Media awards Kanyakumari day celebration அப்படியே நடந்துட்டே இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், டீம் டெடி. இது டெடி வந்துட்டு ஒண்ணு கிடையாது, சரியா? நாலு பேர். நாலு பேர்னா நாலு பேர் மாத்தி மாத்தி போடுவாங்க. ஒரே ஒரு வீட்டுல நான் போட்டேன், ஒரு ரெண்டு நிமிஷம் தான் போட்டேன். எனக்கு மூச்சு முட்டுது, கண்ணு தெரியல, ஒண்ணுமே தெரியல. பட் அதை போட்டுட்டு ஒரு ஃபர்ஸ்ட் எல்லாம் நாங்க வீட்டுக்கு போனோம், பைக்ல டிராவல் பண்ணி அந்த மாதிரி வீட்டுக்கு போயிட்டு இருந்தோம். டெடி வந்துட்டு ஆக்சுவலி ஒரு நாளைக்கு முப்பது பாக்ஸ் எங்களோட டார்கெட். அவங்க ஏன்னா நாங்க இருநூற்றி ஐம்பது பேர் அவ்வளவு கஷ்டப்பட்டு வெரிஃபை பண்ணியிருக்கோம். அவங்கள்ட்ட அந்த அந்த பாக்ஸை கொண்டு சேர்க்கணும், சரியா? ஒரு நாள் முப்பது பாக்ஸ் காலையில என் வீட்டுக்கு வருவாங்க. பாக்ஸை போட்டுட்டு ஒரு முப்பது லட்டு வாங்குவாங்க, சரியா? முப்பது லட்டு வாங்கினா அந்த லட்டு வைக்கணும் பாக்ஸுக்குள்ளாடி. சோ போவாங்க, பத்து பேர் போவாங்க. அது எனக்கு ரொம்ப வருத்தம். ஏன்னா நாங்க ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போனோம், அதை ப்ராப்பரா ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணல. சில பேர், நான் சில பேரை சொல்றேன், எல்லாரும் சொல்லல, நிறைய பேர் வந்து அதை பெருசா நினைச்சாங்க. எங்களுக்கு அவார்டு கிடைக்குதோ இல்லையோ, அந்த பாக்ஸ், அந்த ஒரு ரெகனைசேஷன் கேப் காமரி மீடியால இருந்து கிடைக்கணும்னு நிறைய பேர் ஆசைப்பட்டாங்க. பட் அது வந்துட்டு சில பேர் வந்துட்டு அதை இன்னும் இன்னும் இருக்கு. என் வீட்டுல ஒரு இருபது பாக்ஸ் இருக்கு. அந்த இருபது பாக்ஸுக்கு முன்னாடி அவ்வளவு ஒர்க் இருந்துச்சு. நாங்க வந்துட்டு இருநூற்றி ஐம்பது பேருக்கு அவார்டு கொடுக்க எங்களால முடியாது. பட் அவங்கள கேப் காமரின் மீடியால ஸ்டேஜ்ல கொண்டு வரணும், அவங்கள்ட்ட இந்த மாதிரி விஷயங்களை சொல்லணும், அவங்க அடுத்த வருஷமாச்சும் வீடியோ போடுவாங்க. இது எனக்கு மனசுல தோணுன விஷயம். அது என்னன்னா Nagercoil influencer, Kaliyakkavilai influencer, Marthanda influencer, அது எதுக்கு பிரிக்கிறீங்க? ஏன் எல்லாரும் ஒண்ணு இல்லையா? கன்னியாகுமரினா கன்னியாகுமரி இன்ஃபுளுசர். நீ வந்துட்டு நாங்க வந்துட்டு சேர்க்க பாக்குறோம், சேர்க்க பாக்குறோம்னா அழிக்க பார்ப்பாங்க. அதான் நம்ம ஒரு பொலிட்டிக்ஸ். நாங்க எப்பவுமே சேர்க்க தான் பார்ப்போம். இங்க எங்களுக்கு யாரு கூடயும் பிரச்சனை கிடையாது. திருவள்ளுவர் ஸ்டாச்சு வச்சிருக்கோம், சரியா? இது வரைக்கும் ரெகக்னைசேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டு நாங்க எந்த அமௌண்ட்டும் வாங்கினது கிடையாது, வாங்க மாட்டோம். எங்களுக்கு ஸ்பான்சர்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. எங்களோட ஒர்க் வந்துட்டு பேசும். அடுத்த வருஷம் இதோட பெருசா பேசும், அவ்வளவுதான். அப்புறம் ஒரு award function, I don't want to mention that name, but our award function ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நீ கொடுத்த என்ன உனக்கு அவார்டு? ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நீ கொடுத்த என்ன அவார்டு? நம்ம பையன் எங்க அவன்? நம்ம பையன் பாவம். அது எப்படி தெரியுமா? பெருசா இருக்கவங்களுக்கு அவார்டு கொடுத்துட்டு சின்னவங்கள்ட்ட எல்லாம் தம்பி காசு கொடு, தம்பி காசு கொடு. நம்ம பையன் போய் கேட்டான், அண்ணா நான் மீம் கிரியேட் பண்றேன், எனக்கு ஒரு அவார்டு கொடுங்கன்னு. அண்ணா எனக்கு பைசா இல்லைண்ணா. தம்பி உனக்கு நான் ஒரு டிமாண்ட் வைக்கிறேன், ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடு. ஸ்கிரீன்ஷாட் வச்சிருக்கீங்களா? ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடு. ஆ முடிஞ்ச பிறகு நீ மிச்சத்தை தான். நம்ம ஊர்ல நான் யாரையும் மென்ஷன் பண்ணல, I know them. ஆயிரத்தி ஐநூறு ரூபா அவார்டு வாங்கினவன் கேப் காமரின் மீடியால ரிஜெக்ட் ஆனா அப்படி அவன் எதுக்கு அவார்டு வாங்கணும்? அவங்க வந்துட்டு டேலண்டட் பர்சன்ஸுக்கு அவார்டு கொடுத்தாங்க. I know them. அவங்க டேலண்டட் பர்சன் கன்சிஸ்டன்சியா இருக்காங்க. எதுக்கு கொடுத்தான் அது தெரியுமா? எதுக்கு கொடுத்தான் தெரியுமா? அவன் ஃபாலோவர் என்ன மாதிரி சின்ன சின்ன கிரியேட்டர்ஸ் இருப்பான், அவன் வந்து காசு புடுங்கிறதுக்கு அவனுக்கு கொடுத்தான். திருவள்ளுவர் திருவள்ளுவர் யாரு? கன்னியாகுமரின்னு ஒரு அடையாளம். அந்த திருவள்ளுவர் ஸ்டாச்சுவை போட்டு நீ அவார்டு கொடுக்கறத விட உன் சொந்த போட்டோவை போட்டு கொடு. எதுக்கு திருவள்ளுவரை கேவலப்படுத்துற? திருவள்ளுவரை கேவலப்படுத்தாத. அந்த ஒரு விஷயம் தான். ஓகே, அவ்வளவுதான். நாங்க Cape Comorin Media அடுத்த லெவல் போயிட்டே தான் இருப்போம், யாரும் தடுக்க முடியாது. எங்களோட concept, honouring awards should not be paid. They need to be really honored based on their consistency and their hard work.
உங்க அம்மா அண்ட் அப்பா வந்திருக்காங்க. அவங்களே நம்ம ஃப்ரெண்ட்ல கூப்பிட்டு எப்படி ஃபீல் பண்றாங்கன்னு கேட்கலாம். Because all the அவார்டிஸ்க்கு எல்லாமே நம்ம கேட்டுட்டோம். சிசிஎம் ஃபவுண்டரோட அம்மா அப்பாவை கு- மேடைக்கு அழைத்து கேட்கலன்னா ரொம்ப கஷ்டம். சோ சுதன் அண்ணாவோட அம்மா அண்ட் அப்பா மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். இன்னைக்கு ஒரு சிசிஎம் இவ்ளோ பெரிய டீமை ஒரு லீட் பண்ணக்கூடிய ஆளா இருக்காங்க. சுதன், உங்க பையன் என்ன நினைக்கிறீங்க, என்ன ஃபீல் பண்றீங்க இந்த மேடையில?
தனக்காக வாழ மாட்டான், அவன் பிறருக்காக வாழுவான்.
Thank you. அந்த ஒன் லைன்லயே சூப்பரா அவங்க வந்து சொல்லிட்டாங்க. And S, இந்த மொமெண்ட் நாங்க இப்ப ஃப்ரீஸ் பண்ண போறோம்.
Scott team.
Scott டீமை நாங்க இன்வைட் பண்றோம் ஸ்டேஜ்க்கு.
லே மக்கா நம்ம காலம் அடிச்சு தான் மேல போவோம், நமக்கு ஒரு அடையாளம் ஒன்னா சேர்வோம்.
தோல்வியில் சோர்ந்து போகாதடா நண்பாவா, எதையும் வென்று பார்த்திடவே நண்பாவா.
தோல்வியில் சோர்ந்து போகாதடா நண்பாவா, எதையும் வென்று பார்த்திடலாம் நண்பாவா.